ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரங்கே பண்டார் அவர்கள் இரண்டு வருடங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தை பிற்போட்டு விட்டு அதே போன்று ஜனாதிபதிக்கு மேலும் இரண்டு வருடம் ஆணையை அல்லது இந்த நாட்டின் நிர்வாகத்தை செய்வதற்கான அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற கூற்றினை முன்வைத்திருக்கின்றார். ஜனநாயகத்துக்கு விரோதமான கூற்றாகும். இன்றைக்கு பொதுவாக நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் எப்படா தேர்தல் வரும், அந்த தேர்தலிலே நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்கின்ற மனநிலையில் அவ்வாறான எதிர்பார்ப்போடு மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு தெரியும், ரணில் ராஜபக்சாக்களுக்கு நன்றாக தெரியும், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் இவர்களுக்கு சீட்டு இல்லாமல் போய்விடும் என்பது இவர்களுக்கு நன்றாக தெரியும். எல்லோருக்கும் தெரியும், சர்வஜன வாக்கெடுப்பு என்கின்ற ஒரு மோசடி செய்து பாராளுமன்றத்தை ஆறு வருடத்திற்கு நீடித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இந்த நாட்டின் ஜனநாயக விரோதமான போக்குகளை முன்னெடுத்தது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப அவ்வாறான ஒரு சீத்து விளையாட்டை விளையாடலாமா என்று இந்த ரணில் முயற்சி செய்கின்றார். ரணில் எதை செய்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது. இந்த ஜனாதிபதி பதவியை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடிக்க வேண்டும் என்றால் அரசியலமைப்பில் மாற்றம் செய்ய வேண்டும். அந்த அரசியலமைப்பு மாற்றத்திற்காக மீண்டும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையின் மூலமாக அந்த ஜனாதிபதி தேர்தலை அல்லது இந்த ஜனாதிபதி பதவியை பாராளுமன்றத்தை நீடிப்பதற்கு இரண்டு வருடத்திற்கு நீடிப்பதற்காக முன்மொழியப்பட்டு அது பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களால் அங்கீகரிக்க வேண்டும். அது மக்கள் ஆணைக்கு விட்டு சர்வஜன வாக்கெடுப்பு மூலமாக இதை அங்கீக மக்களிடம் அங்கீகாரம் பெறவும் வேண்டும். ரணில் விக்ரமசிங்கா என்பவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட வெற்றி பெற முடியாது போயிருக்கின்ற நபர். முழு ஐக்கிய தேசிய கட்சியே இன்றைக்கு இந்த அரசாங்கமாக மாறி இருக்கின்றது. திருட்டுத்தனமான வேலையவே இன்றைக்கு இந்த ரணில் விக்ரமசிங்கா செய்து வருகின்றார். அப்ப இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது இந்த பாராளுமன்றத்தை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடிப்பதற்கு. வேறு ஏதாவது சித்து விளையாட்டுக்கள் விளையாடலாமா என்று எண்ணி பார்க்கின்றார்கள். ஆனால் எந்த சித்து விளையாட்டுகளும் செல்லுபடியாகாது என இன்றைக்கு சட்டத்துறையில் இருக்கின்ற உயர்தர நிபுணர்களே கூறுகின்ற கூற்றாக மாறியிருக்கின்றது.